குழந்தை ஈன்ற பெண் மருத்துவர்களின் தவறான சிகிச்சையால் இறந்ததாக கூறி பெண்ணின் உறவினர்கள் தனியார் மருத்துவமனை முற்றுகையிட்டு
பிள்ளையின் சாவுக்கு நீதி கொடு. அலட்சியத்திற்கு நீதி கொடு. இழுத்து மூடு, இழுத்து மூடு. மருத்துவமனை இழுத்து மூடு.
திருச்சி மாவட்டம் லால்குடியைச் சேர்ந்தவர் ஜான்சன். இவருக்கும் ஜெயராணிக்கும் கடந்த 7 வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதியினருக்கு கடந்த 6 வருடமாக குழந்தை இல்லாத நிலையில் திருச்சி புத்தூர் ஜெனட் மருத்துவமனையில் கருத்தரிப்பு சிகிச்சை மேற்கொண்டனர். சிகிச்சைக்கு பிறகு ஜெயராணி கருத்தரித்தார். இந்த நிலையில் கடந்த 4 தினங்களுக்கு முன்பு ஜெயராணிக்கு சிசேரியன் மூலம் அழகான ஆண் குழந்தை பிறந்தது. ஆனாலும் ஜெயராணிக்கு அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டதன் காரணமாக உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. தவறான சிகிச்சை காரணம் காட்டி ஜெயராணி இறந்ததாக குற்றம் சாட்டி அவரது உறவினர்கள் மருத்துவமனை முன்பு ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.